Hi friends, welcome to MOBIZTECH channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மாணவர்களுக்கு மகிழ்ச்சியூட்டும் பள்ளிக்கல்வித்துறையின் அதிரடி அறிவிப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்ன அறிவிப்புங்கிறத வாங்க பார்க்கலாம். நேற்று இரவு தான் இந்த அறிவிப்பை பள்ளிக்கல்வித்துறையிலேருந்து அறிவிச்சிருக்காங்க. என்ன அறிவிப்புனா, பள்ளிக்கல்வித்துறையின் கீழ் செயல்படும் அனைத்து அரசு, அரசு உதவி பெறும் துவக்க, நடுநிலை, உயர்நிலை, மேல்நிலைப் பள்ளிகள் மற்றும் தனியார் பள்ளிகள் காலாண்டு தேர்வுகள் விடுமுறை முடிந்து 6/10/2025 திங்கட்கிழமை அன்று திறக்கப்படும் என அறிவிக்கப்படுகிறது என்று கூறியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல், காலாண்டு தேர்வுகள் விடுமுறை முடிந்து பள்ளி திறக்கும் நாள் அன்று 1 முதல் 7 வகுப்புகள் வரை பயிலும் மாணவர்களுக்கு இரண்டாம் பருவ பாடநூல் வழங்கப்பட உரிய நடவடிக்கை மேற்கொள்ள முதன்மை கல்வி அலுவலர்கள் மற்றும் மாவட்ட கல்வி அலுவலர்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். 1வதுலேருந்து 7வது வரையும் உள்ளவங்களுக்கு ஸ்கூல் முடிஞ்சு ஓப்பனிங் வரும்போது அவங்க புக்குகளை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல், இந்த காலாண்டு விடுமுறையில் சிறப்பு வகுப்பு நடத்துவதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் விஜயதசமி அன்று அரசு, அரசு உதவி பெறும் துவக்கப்பள்ளி, நடுநிலைப்பள்ளி, உயர்நிலைப் பள்ளிகளில் 1ஆம் வகுப்பு மாணவர்களின் சேர்க்கை நடைபெற உரிய நடவடிக்கை எடுக்க கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தங்கள் மாவட்டத்தில் அரசு பள்ளிகளில் மாணவர்களின் சேர்க்கை விவரங்களை EMIS கல்வி தகவல் மேலாண்மை இணையதளத்தில் பள்ளியினர் உள்ளீடு செய்யப்பட்டு வருகின்றனவா என்பதை மேற்பார்வை செய்து தங்கள் மாவட்டத்தில் மொத்த மாணவர்களின் சேர்க்கை எண்ணிக்கையினை பள்ளி கல்வி இயக்குநர்கள் மின்னஞ்சல் அனுப்புமாறு அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதாவது விஜயதசமி அன்று பள்ளியில் சேர்ற மாணவர்கள் அனைவரையும் பதிவு செஞ்சு கரெக்டான விவரங்களை EMIS கல்வி தகவல் மேலாண்மை இணையதளத்தில் உள்ளீடு செய்யணும் அப்படிங்கிற மாதிரியும் கேட்டுக்கொள்கிறாங்க. இதில் முக்கிய தகவலாக திரும்பி என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கன்ஃபார்மாக ஸ்கூலில் special class வைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதையும் மீறி வைக்கிறவங்களுக்கு நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுபோல் தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிங்க.